இரண்டு வகையான கல்வி முறைகள் உள்ளன என்று சொன்னால் பலருக்கு என்னவென்று புரியாது. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்வி முறையைத்தான் இவர்கள் கல்வி என்று நினைத்து கொண்டிருக்கிறார். முன்பும் இதே போன்ற கல்வி முறை தான் இருந்திருக்கு என்று கற்பனை செய்து கொள்கிறார்கள். இன்று இருக்கக்கூடிய கல்வியை சராசரி பொதுக்கல்வி அல்லது பொதுக்கல்வி அல்லது ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன் அல்லது ஜெனரல் எஜுகேஷன் என்று சொல்லலாம். இந்த கல்வி முறை என்பது பதினெட்டாம் நூற்றாண்டுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உருவாகி வருகிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டு தான் உலகம் முழுக்க போகிறது. எப்போது இந்த கல்வி முறை இந்தியாவுக்கு வருகிறதோ அதிலிருந்து ஒரு இருபது அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தான் அது பிரிட்டனிலேயே தொடங்கி இருக்கிறது. அதாவது அத்தனை மாணவர்களுக்கும் ஒரே கல்வி, நாடெங்கிலும் உள்ள அனைத்து இளைஞர்களுக்கும் ஒரே கல்வி. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் அவரவர் தகுதிக்கேற்ப அவருடைய விருப்பத்திற்கேற்ப வேறு வேறு கல்விகள். இந்த ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன் எதற்காக தேவைப்படுகிறது என்றால் சராசரி தன்மை கொண்ட குடிமக்களை உருவாக்குறதுக்காக. அத்தனை குடிமக்களுக்கும் ஒரே வகையான மனநிலையும் ஒரே வகையான அறிவுத்தன்மையும் உருவாவதற்காக. ஜனநாயகத்திற்கு இந்த கல்வி முறை மிக அவசியமானது, தவிர்க்கவே முடியாதது. இன்று நாம் காணக்கூடிய இந்த நவீன உலகமே நவீன கல்வி முறையுடைய உருவாக்கம்தான். நான் அந்த கல்வி முறையை உருவாக்கினவர்களை மேதைகள் என்று வழிபடக்கூடியவன். எனக்கு அந்த கல்வி முறை மேல் விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் அது தவிர்க்க முடியாதது. அது இன்னும் பல மடங்கு மேம்படுத்தப்பட வேண்டிய ஒன்று என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் இன்னொரு கல்வி முறை இருக்கிறது, அதை குருகுல கல்வி முறை என்று சொல்லலாம். பழைய காலத்தில் இருந்த கல்வி முறை அதுதான். அது பல வகையானது அந்த குருகுல கல்வி முறை. ஒன்று, பழைய கல்வி முறை என்பது தொழில் கல்வி ஒன்று இருக்கு. ஒரு தொழில் குழுவில் ஒரு இளைஞன் சேர்ந்து போகிறான். ஒரு சிற்பியுடன் ஒரு இளைஞன் சிற்பி போகிறான். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிற்பக்கலையை கற்றுக்கொள்கிறான். இன்றைக்கு கூட பல மெக்கானிக்கல் வேலைகள் எல்லாம் அப்படி தான் கற்றுக்கொள்கிறார். இது ஒரு வகையான குருகுல முறை. ஒரு மனிதனிடமிருந்து இன்னொரு மனிதன் கற்றுக்கொள்வது, இதுதான் இயல்பாக இருந்திருக்க வேண்டும். பழைய காலத்திலிருந்து, குகை மனிதன் காலத்திலிருந்து இப்படி தான் இருந்திருக்க வேண்டும். அன்று ஒரு குகை மனிதன் கல்லை உடைத்து ஒரு கல் கோடாரியை செய்து கொண்டிருந்தார். ஒரு இளைஞனுக்கு அதை கற்றுக் கொடுக்கிறார். அதுதான் குருகுல முறை. இந்த குருகுல முறைக்கு இன்னொரு வகை இருக்கிறது. ஒரு குருவுடன் சென்று தங்கி அவரிலிருந்து நேரடியாக கற்றுக்கொள்வது. இந்த குருகுல முறைப்படி கற்றுக்கொள்வதற்கு சில தனித்தன்மைகள் இருக்கின்றன. அதற்கு சில எதிர்மறை பண்புகள் உண்டு என்று சொல்கிறார்கள். அந்த குரு வந்து அந்த கல்வியை மறுக்க முடியும், சரியாக சொல்லிக் கொடுக்காமல் இருக்க முடியும், சரியான குரு அமையாமல் இருக்க முடியும். ஆனால் அமைந்தால் அது ஒரு அரிதான கல்வி.
ஆன்மீகம், தத்துவம், கலைகள் ஆகியவற்றை ஏதோ ஒரு வகையில் குருகுல முறைப்படி தான் கற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் அங்கே இருப்பவை சிந்திப்பதை கற்றுக்கொள்வதை ஒழிய சிந்தனைகளை கற்றுக்கொள்வதில்லை. இப்போ நான் சுந்தர ராமசாமியிடம் இருந்தோ, ஆற்று ரவிவர்மாவிடம் இருந்தோ, நித்திய சைதன்யத்திடம் இருந்தோ எதை கற்றுக்கொண்டேன் என்றால் சிந்தனைகள் அல்ல. அந்த சிந்தனைகள்லாம் அவர் புத்தகங்கள் இருக்கின்றன, எப்போது வேணால் நூலகத்தில் எடுத்து படித்துக் கொள்ளலாம். அவர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள் என்பதை கூட இருந்து கற்றுக்கொண்டேன். ஒரு குதிரையுடன் சேர்ந்து ஓடி ஓட கற்றுக்கொள்வது போல, அதுதான் முக்கியம். அதற்கு தான் குருகுல முறை. ஒரு ஆசிரியர் நம் முன்னால் வந்து வகுப்பெடுக்கும் போது அவர் சிந்திப்பதை நான் பார்ப்பதில்லை. அவர் சிந்தித்த விளைவை அங்கே பயிற்றுவிக்கிறார், அல்லது ஒரு பாடத்திட்டத்தை பயிற்றுவிக்கிறார். வேறு அறிஞர்களுடைய சிந்தனைகளை அவர் சொல்லிக் கொடுக்கிறார், அவர் விளக்குகிறார். அவர் விளக்குபவர் தான், விரிவுரையாளர் தான் அவர். நமக்கு தேவை சிந்தனையாளர், அங்கு நின்று சிந்திக்கக்கூடிய ஒருவர். அவர் கூட நாம் சிந்திக்கும். நூற்றுக்கணக்கான உதாரணங்களை நான் சொல்வேன் என்ற உரைகள் அது வந்து கொண்டே இருக்கு. எப்படி ஒரு ஒரு எண்ணத்திலிருந்து இன்னொரு எண்ணத்திற்கு நித்திய சைதன்ய தாவி செல்கிறார் என்பதை நான் கூட இருந்து பார்க்கிறேன். என்னை அறியாமலேயே நானும் அந்த பயணத்தை மேற்கொண்டு இன்று நான் சிந்திக்கும் போது இப்படித்தான் நான் சிந்திக்கிறேன். இப்படித்தான் சிந்தனையை ஒரு நபரிடம் இருந்தால் நீ கற்றுக்கொள்ள முடியும். அதற்கு தான் குருகுலம் தேவை. எங்கெல்லாம் அடிப்படை சிந்தனை வழியாக அந்த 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 துறை நிலை நிற்குமோ அங்கெல்லாம் குருகுல முறைதான் உயர்ந்தது, தேவையானது, தவிர்க்க முடியாதது. ஆகவே தான் மேலே நாடுகளிலும் இந்த குருகுல முறைப்படி கல்வி இன்று மிக வலுவாக இருக்குது. உயர்கல்வி என்பது அங்கு ஒரு ஆசிரியருடன் அமர்ந்து அவருடன் பயணம் செய்து அவருடன் இருந்து கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. பெரும் பேராசிரியர்கள்லாம் கல்வி நிறுவனங்களிலேயே தங்கி இருந்து அவங்களுக்கு இல்லம் எடுத்து கொடுத்து தங்கி இருந்து கூடவே இருந்து கற்றுக்கொள்ள வைக்கிறார். அப்படி நானே வருகை தரு பேராசிரியராக சென்று இருந்து புனை இலக்கியத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறேன். அந்த முறை தான் இங்கே நாங்கள் தத்துவத்திற்கும் கலைகளுக்கும் மெய்யியலுக்கும் கடைப்பிடிக்கிறோம். இந்த குருகுல கல்வி முறையில் சில தனித்தன்மைகள் இருக்குது. அதில் ஒன்று, நீங்கள் குருவை நம்ப வேண்டும், ஏற்க வேண்டும். நம்பி ஏற்கவில்லை என்றால் அந்த கல்விக்கு போகக்கூடாது. இங்கு அவர் குருவாக இருக்கிறார், நீங்கள் மாணவராக இருக்கிறீங்க. அப்போ அவருக்கு தேவையான அந்த பணிவை, அந்த ஏற்பை நீங்கள் அளிக்க வேண்டும். நம்முடைய கல்வி நிறுவனங்களிலே மாணவர்கள் ஆசிரியரை மறுத்தபடி அமர்ந்திருக்கிறார், ஆசிரியர்கள் மதிப்பில்லாமல் அமர்ந்திருக்கிறார். ஆகவே அவர்களுக்கு அந்த கல்வி வந்து சேர மாட்டேங்குது. மாணவன் ஆசிரியரை மறுத்தான் என்றால், நிராகரித்தான் என்றால் அந்த கல்வி நடக்காது. அதே போல் ஆசிரியர் மாணவர்களை மறுத்தார் என்றால், அவர்கள் மேல் பிரியம் இல்லாமல் இருந்தார் என்றால் கல்வி நடக்காது. ஆசிரியர் மாணவருக்குமான அந்த அன்பு மதிப்புங்கிற அந்த ஊடகம் வழியாக தான் அந்த கல்வி நடக்குது. ஆகவே குருகுல முறைப்படி உள்ள கல்வியில் மாணவனுக்கு மதிப்பு, அன்பு ஆகியவை ஆசிரியர் இருக்க வேண்டும். ஆசிரியருக்கு மதிப்பு, நல்லெண்ணம், பிரியம் ஆகிய மாணவனுடைய இருக்க வேண்டும். மாணவனுடைய முன்னேற்றத்தில் ஆசிரியர் தொடர்ந்து கவனம் செலுத்த வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. இப்படி சொல்லலாம், நம்முடைய பள்ளிகளில் கல்லூரிகளில் மாணவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், ஆசிரியர் நின்று கொண்டு வகுப்பெடுக்கிறார். குருகுலங்களில் மாணவர்கள் நின்று கொண்டு இருக்கலாம், ஆசிரியர் அமர்ந்து கொண்டு வகுப்பெடுப்பார். அதுதான் வேறுபாடு. கல்வி நிலையங்களில் இருக்கக்கூடிய ஆசிரியர் என்பவர் ஒரு ஊழியர், ஊதியம் பெற்றுக்கொண்டு கற்பிக்க வந்தவர், சராசரியான ஒரு கற்பித்தலுக்கான பயிற்சியை எடுத்தவர், தனித்தகுதி எதுவும் இல்லாதவர். அவருடைய பர்சனாலிட்டி என்று ஒன்று அங்கே இல்லை. அந்த பாடத்தை யார் வேண்டுமானாலும் எடுக்கலாம். ஆனால் ஒரு குருகுல முறைப்படி அப்படி அல்ல. ஒரே வேதாந்தத்தை, ஒரே சைவ சித்தாந்தத்தை, ஒரே பைபிள் வகுப்பை ஒரு ஆசிரியர் எடுக்கிறது இன்னொரு ஆசிரியர் எடுக்கும் பெரிய வேறுபாடு இருக்குது. அந்த ஆசிரியருடைய பர்சனாலிட்டி வழியாகத்தான் அந்த கல்வி நமக்கு வந்து சேர்கிறது. அந்த பர்சனாலிட்டியை தான் நம்ம ஆசிரியராக முன்னிறுத்துகிறோம். அதுதான் குருகுல கல்வி. இப்போ வெளியே தரப்படுத்தப்பட்ட கல்வி, சராசரி கல்வி, பொதுக்கல்வி மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. அதில் எது விடுபடுகிறதோ அதை கொடுப்பதற்காகத்தான் நாங்கள் சில வகுப்புகளை ஒருங்கிணைத்திருக்கிறோம். ஆகவே தான் இதற்கு குருகுல அமைப்பை முன்வைக்கிறோம். இங்கே ஆசிரியருடன் தங்கி பயில்வது தான் முக்கியமானதாக இருக்கிறது. ஆசிரியர் எப்படி சிந்திக்கிறார் என்பது, ஆசிரியர் எப்படி திடீரென்று தயங்குகிறார் என்பது முக்கியமானது. ஒரு சிந்தனை அவருக்கு எப்படி வராமல் நிற்கிறதுங்கிறது முக்கியமானதுதான். ஏதோ ஒரு கட்டத்தில் நீங்கள் ஆசிரியர் அளவுக்கு வளரும்போது ஆசிரியருடைய குறைபாடுகளை கவனிக்க ஆரம்பிக்கிறீர்கள். அதை நீங்கள் தாண்டி செல்லும்போது நீங்கள் இன்னொரு ஆசிரியராக உருவாகிறீர்கள். அப்படித்தான் பழைய ஆசிரியர்களுடைய வரலாறு எடுத்து பார்த்தால் சங்கரருக்கும் மண்டனமிஸ்ரருக்கும், சங்கரருக்கும் கௌடபாதருக்கும் ஒரு உறவை எடுத்து பார்த்தால் ஆசிரியரிலிருந்து மாணவர் வளர்ந்து மேல் சென்று ஆசிரியர் தாண்டி செல்கிறார். சில சமயங்களில் மண்டனமிஸ்ரரே சங்கரருக்கு மாணவராக மாறிவிடுகிறார். ராமானுஜர் வரலாற்றிலே யமுனாச்சாரியாரை கடந்து மீறி தான் ராமானுஜர் வளர்கிறார். அதுவும் சாத்தியம்தான். அப்போதான் நடக்கணும். மாணவன் தான் ஆசிரியர் ஆகும்போது தன் ஆசிரியரை உள்வாங்கி செரித்து மேலெழுந்து வரணும். அதற்கு தான் குருகுல முறைப்படி இந்த வகுப்புகளை நடத்தி வருகிறோம்.